இங்க பாருங்க ஆதி குட்டிக்கு ஏர் செய்யல ஹீரோவாட்டு இருக்கிற ஹேர் ஸ்டைலு ஜம்முன்னு சட்டையெல்லாம் பாருங்க ஹீரோவாட்டா கமெண்ட் பண்ணி நீங்கள் சட்டை சூப்பராக இருக்குங்க யார் எடுத்து இருக்குங்க சட்டை தேவி பிரியா சிஸ்டர் அதான் என்ன மறந்துட்டுனே

அப்புறம் அங்கிருந்து பால் வாங்கணும் காட்டின்னு மறுபடியும் தட்டாங்கூட்டை போய் பால் வாங்கிட்டு வந்தேன் நல்லங்க உட்காந்துட்டு மிக்சர் சாப்பிட்டுக்குறாங்க இங்க வெளியே ரெண்டு ஜீவன் இருக்குது அவங்க யாருன்னு கேட்டுறேன் பாருங்க எங்க அந்த என்னங்க விட்டு போட்டு போறீங்க கத்தால்கார்டாரு யார் வீடியோ அவசரமா நம்ம இன்னும் அவரு கிளம்புற ஹலோ फ्रेंड्स எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா பேர் கத்தாலகார் என் பேர் செந்தில் குமார் அவரு பேர் இப்ப மாத்திட்டாங்க வைத்தியர் வைத்தியர் அவர் வந்து தொழில வந்து என்ன தொழில வேணா செய்யலாம் ஆமா ஆமா பேர் வந்து செந்தில் குமார் பேர் வந்து செந்தில் குமார் ஆனா நீங்க கூப்பற வந்து கத்தாலகார் தான் கூப்பிடுறீங்க ஆனா வந்து பேர் வந்து மாத்திங்க அதே வந்து சோத்து கத்தாலனா நான் எப்பவுமே இளமையா இருப்பங்க ஆமா பாத்தீங்களா பாத்துங்க இவ்வளவு இளமையா இருக்காரு காட்டிரணும் பாப்ப இளமையா அப்படியா சரி இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சு தூக்க வரலுக்குறேன் சரிங்க அந்த எங்கே நடந்துட்டு இருக்குது ஒரு சின்ன அப்டேட் வீடியோ நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க நியூ இயரில் எப்படி போச்சு இந்த பாப்பா நியூ இயரில் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் எங்கள் வீட்டில் வந்து மட்டனு இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பிரியாணி செஞ்சிட்டார் விரதம் விரதம்ட்டார் கடைசியில் பிரியாணி தின்னு அடிச்சு விட்டாரு ஒரு அடி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய் அல்லது குட் நைட்